கோபம், ஆத்திரம், குரோதம், வெறுப்பு, பயம், வேதனை இவைகள் எல்லாம் நாம் அன்றாடம் சந்திக்க வேண்டி வருகின்றது, தெரிந்தோ தெரியாமலோ. அதற்கு ராமாயணத்திலே வாலி என்று காரண பெயர் வைக்கின்றார்கள். இந்த குணங்கள் நமக்குள் வளர்ந்து விட்டால் அதனுடைய வலிமையை காட்டிவிடும். நல்ல குணங்கள் எல்லாம் செயல் இழந்துவிடும். சந்தோஷமாகத்தான் முதலில் இருந்திருப்போம். ஆனால் இத்தகைய உணர்வுகள் வளர்ந்து விட்டால் சந்தோஷம் இழக்கப்படுகின்றது. அது கோபப்படுவரை பார்த்த பின் சந்தோஷங்கள் மாறி வாலியாகி அதன் உணர்வாக நம்மை மாற்றிவிடுகின்றது. அதுதான் ராமன் குகை மேல் இருக்கக்கூடிய பாறையை அம்பால் எய்து வாலி வெளியே வர முடியாதபடி குகையின் வாசலை அடைத்து விடுகின்றான் என்று காவியங்கள் காட்டுகின்றது. ஆகவே இந்த வாழ்க்கையில் தீமை வந்தால் நமது எண்ணத்தால் துருவ நட்சத்திரத்தின் சக்தியை பெற்று கண்ணின் நினைவை உயிரோடு ஒன்றச் செய்து தீமையான உணர்வுகளை புருவ மத்தியில் அடைத்து பழகுதல் வேண்டும். ஏனென்றால் புருவ மத்தியில் அடைக்க சொல்வதனுடைய நோக்கம் உயிரிலே படாதபடி தடுப்பதற்குத்தான். தீமையான உணர்வுகள் உயிரிலே பட்டால்தான் உயிர் அதை இயக்கும். உதாரணமாக ஒரு நெருப்பு எரிந்து கொண்டிருக்கின்றது என்று வைத்துக்கொள்வோம். காற்று அடிக்கின்றது, தவறிப்போய் அந்த நெருப்பிலே மிளகாய் விழுந்துவிட்டால் என்னாகும்? நெருப்பிலே பட்ட பின் மிளகாய் நெடி வரத்தான் செய்யும். நம்மை அறியாமலே அங்கே, அதாவது அங்கே இருந்தோம் என்றால் தும்மலும் வரத்தான் செய்யும். இதை போன்றுதான் நாம் நுகர்ந்த உணர்வுகள் உயிரிலே பட்டால் அது அதனின் உணர்ச்சிகளை ஊட்டியே விடும், தப்ப முடியாது. அது உயிரிலே படும் உணர்வுகள் தீமை என்றால் உயிர் அதை இயக்கி தீமை நிலைகளாக இயக்கத் தொடங்கி விடுகின்றது. ஆனால் பட்டது தெரியாமல் கூட பட்டிருக்கலாம். ஆனால் இதையெல்லாம் நீக்க வேண்டும் அல்லவா? இதிலிருந்து நாம் மீள வேண்டும் அல்லவா? அதற்குத்தான் அப்பொழுது உங்களுக்கு தியான பயிற்சியாக கொடுக்கிறோம் என்று ஞானகுரு இதிலே சொல்லுகின்றார். தீமை என்று பார்த்தாலும் அதை நாம் நுகர்ந்து விடுகின்றோம். நுகர்ந்த பின் அதை அறிந்து கொள்கின்றோம். அறிந்தாலும் உயிரிலே பட்டு உடலுக்குள் சென்று விட்டால் கடுமையாகி விடுகின்றது. குழம்பிலே நாம் அதை சமைக்கப்படும் பொழுது மிளகாயை அளவுடன் போட்டால் குழம்பு ருசியாக இருக்கின்றது. ஆனால் காரம் அதிகமாகிவிட்டால் அந்த கார உணர்ச்சிகளைத்தான் தூண்டுகின்றது, எரிச்சலாகின்றது, உசு உசு என்று சொல்லுகின்றோம். இதை போன்றுதான் அன்றாட வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் கோபமோ குரோதமோ வெறுப்போ பயமோ அல்லது வேதனையோ இது போன்ற உணர்வு உயிரிலே பட்ட பின் அறிந்து கொள்ள முடிகின்றது. அறிந்தாலும் அடுத்த கணம் ஆறாவது அறிவின் துணை கொண்டு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று இடைமறித்து அதை நீக்கி பழகுதல் வேண்டும். எதை வைத்து, எந்த வழி கூடி? துருவ நட்சத்திரத்தை வைத்து புருவமத்தி வழி கூடி அதை இழுக்க வேண்டும். என்றால் இது ரொம்ப மிகவும் முக்கியமானது.
நம்முடைய தியானத்துடைய முக்கியமான அம்சமே புருவ மத்தி வழி உயிர் வழி துருவ நட்சத்திரத்தின் சக்தியை நாம் இழுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். தீமைகளை அங்கேதான் அடைத்து பழகுதல் வேண்டும். ஏனென்றால் முதலில் சொன்னது போன்றுதான், நெருப்பிலே தெரியாத ஒரு பொருள் பட்டுவிட்டால் அந்த மனத்தை அது வீசத்தான் செய்யும். ஆகவே தீமைகளை நாம் அங்கேதான் அடக்கி பழகுதல் வேண்டும். உணர்வுகள் உயிரில் பட்டு இயக்குவதை கண்ணின் நினைவை புருவ மத்தியிலே வைத்து உயிருடன் ஒன்றி துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா, அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி எங்கள் உடல் முழுவதும் படர வேண்டும் ஈஸ்வரா என்று நினைவை அங்கே கூட்டும் பொழுது புருவ மத்தியிலே வலு கூடுகின்றது. அடுத்து அதே நினைவினை கண்களை மூடி உடலுக்குள் செலுத்தி, அதாவது கண்ணின் நினைவு உடலுக்குள் நாம் செலுத்த வேண்டியது துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி எங்கள் இரத்த நாளங்களிலே கலக்க வேண்டும், எங்கள் உடலில் இருக்கக்கூடிய ஜீவான்மா ஜீவாணுக்கள் பெற வேண்டும். அடுத்து எங்கள் உடல் முழுவதும் துருவ நட்சத்திரத்தின் சக்தி படர வேண்டும். எங்கள் கண்களில் உள்ள கருமணிகளில் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி படர வேண்டும். எங்கள் உடலில் உள்ள நரம்புகள் முழுவதும் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும். எங்கள் உடலில் உள்ள எலும்புகள் அனைத்திலும் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி படர வேண்டும். அந்த எலும்புக்குள் இருக்கும் ஊனுக்குள்ளும் ஊனை உருவாக்கிய அணுக்களுக்குள்ளும் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று இப்படி ஒரு நிமிடத்திற்குள் இத்தனையும் வரிசையாக குருநாதர் சொன்னது போன்று இரத்த நாளங்கள், உடல் உறுப்புகள், கண்கள் உள்ள கருமணிகள், நரம்புகள், எலும்புகள், ஊனை உருவாக்கி கொண்டிருக்கும் அணுக்கள் என்று வரிசைப்படுத்தி இப்படி செலுத்தும் ஒரு பழக்கம் வந்துவிட்டால் நுகர்ந்தறிந்த தீமை உடலுக்குள் அணுவாக உருவாவதற்கு முன் மாற்றிவிடுகின்றது. நண்பர்களாக பழகுகின்றோம், இருந்தாலும் சந்தர்ப்பத்திலே ஏதோ பகைமை ஆகிவிடுகின்றது. நண்பன் நினைவு வந்துவிட்டால் அவன் எங்கிருந்தாலும் சரி துரோகம் செய்தான் பாவி, எங்கிருந்தாலும் உருப்பட மாட்டான் என்று பாய்ச்சினால் இது அங்கே போய் அவனை தாக்குகின்றது, நம் காரியத்தையும் கெடுக்கின்றது. இதை போன்றுதான் துருவ நட்சத்திரத்தின் சக்திகளை எண்ணி எடுத்து கண்ணின் நினைவு கொண்டு உடலுக்குள் பாய்ச்சிவிட்டால், அதாவது தீமையை நுகர்ந்த அந்த சந்தர்ப்பத்திலே அதை பெருக்கிவிட்டால் விஷமான உணர்வுகளையோ தீமையான உணர்வுகளையோ வெளியிலிருந்து அதை இழுக்கக்கூடிய சக்தி குறைகின்றது. அதனால்தான் குருநாதர் புருவ மத்தி வழியாக துருவ நட்சத்திரத்தின் இழுக்கும் சக்தியை நாம் பழகிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்றார். இப்படி செய்தோம் என்றால் உடலுக்குள் மற்ற அணுக்கள் இருந்தாலும் அதற்குண்டான ஆகாரம் அதுக்கு கிடைக்காதபடி தடையாகும். அந்த குழம்பை நாம் எப்படி சுவையாக்கி கொண்டு வருகின்றோமோ இதுபோன்று நம்முடைய நினைவுகள் உணர்வுகள் அனைத்தையும் சுவைமிக்கதாக படைக்க முடியும். ஆக இதை நீங்கள் ஒவ்வொருவரும் செய்து பாருங்கள் என்று குரு இந்த உபதேசத்திலே வழிகாட்டுகின்றார்கள்.